இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிச்சுன்னா, அதாவது இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரி, அதாவது கைத்தொழில் ரசாயனத்தில் ஒரு பகுதியில் அதாவது எம்ஜி பிரித்தெடுப்பு, அதாவது மக்னீசியம் பிரித்தெடுப்பு என்றது இருக்குது. மக்னீசியம் பிரித்தெடுப்பு இது எப்படி பிரித்தெடுக்கப்படுகிறது என்ற விடயத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மெக்னீசியம் பிரித்தெடுப்பு வந்து பொதுவாக நடைபெறது வந்து கடல் நீரிலிருந்து தான் பிரிக்கப்படும். இது வந்து கடல் நீரிலிருந்து தான் பிரிக்கப்படுகிறது. கடல் நீரிலிருந்து பிரிக்கப்படுகிறது பிரிக்கப்படுகின்றது. ஆனால் இதையும் தாண்டி முக்கியமாக இன்னொரு முறையிலையும் பிரிக்கப்படுகிறது. அந்த முறை தான் நாங்கள் சொல்லுவோம் Dow முறை மூலம்னு சொல்லுவோம். Dow என்பவர் இந்த பிரித்தெடுப்பு முறையை வந்து கண்டுபிடிச்சதால Dow முறை மூலம் மெக்னீசியம் பிரித்தெடுப்பு, Dow முறை மூலம்னு சொல்லுவோம். இப்போ இந்த கடல் நீரில் பிரித்தெடுக்கிற முறையை பற்றி பெருவளவில் நாங்கள் பார்க்கறதுக்கு இல்லை, அது மின் வகுப்பு முறையிலே நேரடியாக பிரித்தெடுக்கப்படும். இதில் நாங்கள் இப்போ Dow முறையில் எப்படி மெக்னீசியம் பிரித்தெடுக்கப்படுகிறது என்பதை தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த இந்த வீடியோவை பொறுத்தவரையில் இது வந்து இந்த Dow முறை மூலம் பிரித்தெடுப்பு வந்து இந்த படிமுறைகள் என்று பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா, படிமுறைகள் வந்து ஐந்து படிமுறைகள் இருக்குது. இந்த ஐந்து படிமுறைகள் நான்கு படிமுறைகள் முக்கியமானவை. அந்த அடிப்படையில் படிமுறைகள் வந்து இதில் படிமுறைகள் சில விடயங்களை அப்படி எழுதி கொண்டே போவோம். படிமுறைகள் வந்து எங்களுக்கு நான்கு படிமுறைகளே போதுமானது. நாங்கள் ஐந்தாவதையும் சேர்த்துக்கொள்ளலாம். அப்போ முதல்ல வந்து படிமுறைகள் முதலாவது படிமுறையில் வந்து என்ன நடக்குது என்று என்ன செய்யணும்னு பார்த்தோம்னா, இந்த Dow முறை மூலம் பிரித்தெடுக்கப்படுறதுல நாங்கள் பயன்படுத்துகிற ரசாயன பொருள் வந்து டொலமைட் என்று சொல்லுவோம். ஏற்கனவே எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நாங்கள் இதில் இந்த டொலமைட் என்றா என்னன்றதையும் பார்த்துட்டு அங்கால நாங்கள் Dow முறைக்கு போவோம். டொலமைட்டுன்னு சொல்லுவாங்க. டொலமைட். இந்த டொலமைட்ற குறியீடு வந்து இப்படித்தான் இருக்கும். கல்சியம் கார்பனேட்டும் மெக்னீசியம் கார்பனேட்டும் சேர்ந்து இருக்கும். கல்சியம் கார்பனேட்டும் மெக்னீசியம் கார்பனேட்டும் எங்களுக்கு சேர்ந்து இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் வந்து இந்த படிமுறை ஒன்றில் இந்த டொலமைடை என்ன செய்வாங்கன்னா, அதாவது வெப்பப்படுத்துவாங்க. இந்த டொலமைடை வெப்பமாக்குவோம். இந்த டொலமைடை முதத்தில் வெப்பமாக்கணும்னா, வெப்பம் வழங்கணும்னா இது ஒரு மீளுந்தாக்கத்து அடிப்படையிலான இரு இது. அதன் அடிப்படையில் கல்சியம் ஒட்சைட்டும் மெக்னீசியம் ஆக்சைடு அதோட எங்களுக்கு கார்பன் ஆக்சைடும் வெளியில் வரும். கார்பன் ஆக்சைடும் வெளியில் வரும். இந்த படிமுறையில் நாங்கள் தயாரித்து எடுக்கிறது வந்து கல்சியம் ஆக்சைடு, மெக்னீசியம் ஆக்சைடு ரெண்டு தான் நாங்கள் தயாரித்து எடுப்போம். இப்போ படிமுறை ரெண்டில் அடுத்த படிமுறை என்று சொல்லுவோம். அடுத்த படிமுறை ரெண்டில் நாங்கள் இந்த கல்சியம் ஆக்சைட்டையும் மெக்னீசியம் ஆக்சைட்டையும் நீரில் கரைக்கிறது. இப்போ கல்சியம் ஆக்சைட் மெக்னீசியம் ஆக்சைட்டையும் நாங்கள் நீரில் கரைப்போம். அதாவது நீரோட தாக்கமடைய செய்கிறது, இல்லை நீரில் கரைப்போம், செய்யலாம். ரைட். அப்போ அதில் வந்து என்ன செய்யும்னா கல்சியம் ஹைட்ராக்சைடு வந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கல்சியம் ஹைட்ராக்சைடு ஓட இந்த கல்சியம் ஹைட்ராக்சைடு எப்படி இந்த நீரோட சேர்ந்து எப்படி இருக்கும்? இது ஒரு அயன் சமநிலையான அமைப்பாகத்தான் காணப்படும். அயன் சமநிலையாக தான் காணப்படும். இதுக்கு ஒரு கேஎஸ்பி இருக்கும். இதுக்கு ஒரு கேஎஸ்பி இருக்கும். ஏன்னா இது அதாவது அரிதிற்கரையக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். ஆகவே இது ஒரு கேஎஸ்பி இருக்கும் இதுக்கு. அதே மாதிரி மெக்னீசியத்தையும் எடுத்தோம்னு சொன்னால் மெக்னீசியத்தை நீரில் கரைச்சோம்னு சொன்னால் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு ஹைட்ராக்சைடு உருவாகும். இதுவும் ஒரு அரிதிற்கரையக்கூடியதாக இருக்கும். இதுக்கும் ஒரு கேஎஸ்பி இருக்கும். அப்போ மெக்னீசியம் டூ ப்ளஸ் ஏக்கோஸ் ஆகவும் அடுத்து வந்து ரெண்டு ஓஹெச் மைனஸ் ஏக்கோஸ் ஆகவும் இருக்கும். இப்போ இப்படி ஒரு நீர்க்கரைசல் தான் எங்களுக்கு கிடைக்கும். இதில் ரெண்டுலேயும் மெக்னீசியம் கல்சியம் அயன்கள் ஓஹெச்சோட சேர்ந்திருக்கும். இதில் இந்த கேஎஸ்பியை பார்த்தோம்னு சொன்னால் மெக்னீசியத்தோட கேஎஸ்பி இங்கே முக்கியமானது தான். கேஎஸ்பியை பார்த்தோம்னா கேஎஸ்பியோட மெக்னீசியம் ஹைட்ராக்சைட்டை பார்த்தீங்கன்னா அறுதிற்கரையக்கூடியதான் ரெண்டும். இது வந்து கேஎஸ்பி வந்து மிக சின்னனாக இருக்கும் மெக்னீசியத்துக்கு கல்சியத்தை விட ஒப்பீட்டளவில். இங்கே இந்த இந்த வெல்யூ, அதாவது கேஎஸ்பியோட வெல்யூ தான் இந்த தயாரிப்பில் இது ரெண்டையுமே நாங்கள் எடுத்துட்டு இந்த மெக்னீசியத்தை பிரித்தெடுக்கிறதுக்கு மிக உதவியாக இருக்கும். இப்போ கேஎஸ்பி மெக்னீசியத்துக்கு குறைவாக இருக்கிறபடியால் நாங்கள் இங்கே கல்சியத்தின் இதை கூட்டினமாக இருந்தால் இங்கே வந்து கல்சியம் ஹைட்ராக்சைடு வந்து வீழ்வடிவுன்ற தன்மை குறைவாக இருக்கும். அதாவது கல்சியம் இது வந்து வீழ்வடி தன்மை குறைவாக இருக்கும், மெக்னீசியம் வீழ்வடியக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த படிமுறையிலேயே இருந்து நாங்கள் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு போகலாம். எப்படி என்று சொல்லி சொன்னால் மெக்னீசியத்தின் இது வந்து எங்களுக்கு என்ன செய்யும், கூடுதலாக கேஎஸ்பி குறைவாக இருக்கிறபடியால், அப்போ அரிதில் கரையக்கூடியதாக இருக்கிறபடியால் இந்த மூன்றாவது படிமுறையில் நாங்கள் என்ன செய்யலாம், நாங்கள் மெக்னீசியத்தை வடித்து எடுக்கக்கூடிய நிலைமை இருக்கும். அதாவது மெக்னீசியம் ஒட்சைட்டை நாங்கள் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு வந்து அதில் கரையிறால மெக்னீசியத்தை க வடித்து எடுக்கலாம். அப்போ இங்கே வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், நேரடியாக படிமுறை மூணில் அதாவது தோன்றும் தோன்றும் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு என்ன செய்கிறோம், நாங்கள் வடித்து எடுக்கிறோம். சரிதானே? மூன்றாவது படிமுறையில் நாங்கள் இதை வடித்து எடுக்கிறோம். வடித்து எடுத்ததோட கரை வடித்தெடுத்து இப்போ என்ன செய்கிறோம், ஆ மெக்னீசியம் ஹைட்ராக்சைட்டை உலர்த்தின பிறகு இவரை நாங்கள் ஹைட்ராக்சைட்டை ஹெச்சிஎல்லோட சேர்க்கிறோம். ஹெச்சிஎல்லை சேர்க்கிறோம். ஹெச்சிஎல்லை சேர்த்தோம்னு சொன்னால் இங்கே எங்களுக்கு கிடைக்கும் என்ன நடக்கும், மெக்னீசியம் குளோரைட் கிடைக்கும். மெக்னீசியம் குளோரைட் எங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த மெக்னீசியம் குளோரைட்டு கிடைச்சோன்னே நாங்கள் இதை என்ன செய்கிறோம், ரைட், இங்கே ஒரு விஷயம் ஒன்று செய்கிறோம், மெக்னீசியம் குளோரைட் கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம் இருக்கு, என்ன சொல்லுச்சுன்னா இங்கே நாங்கள் இந்த மெக்னீசியம் ஹைட்ராக்சைட்டும் ஹைட்ராக்சைட்டை நாங்கள் பிரித்தெடுக்க வலிக்கும் ரெண்டாவது படிமுறையோட அதில் மெக்னீசியம் ஒட்சைட்டும் அருதிற்கரையக்கூடிய ஒரு பொருள். ஆகவே இந்த இடத்துல எங்களுக்கு உண்மையிலேயே ரெண்டும் காணப்படும். அதாவது மெக்னீசியம் ஹைட்ராக்சைட்டும் அருதில் கரையக்கூடியதாக இருக்கும், மெக்னீசியம் ஒட்சைட்டும் நீரில் கரையாது, மெக்னீசியம் ஒட்சைட்டும் நீரில் கரையக்கூடியதாக இருக்கும். அப்போ ரெண்டுமே என்ன செய்யும், இங்கே காணப்படும். அப்போ இதில் மெக்னீசியம் குளோரைட் இப்போ எங்களுக்கு கிடைக்கும். அது நாங்கள் நாங்கள் ஹெச்சிஎலோட தாக்கம் அடையும் போது மெக்னீசியம் ஒட்சைட்டும் இதோட சேர்ந்து தாக்கம் அடையக்கூடியதாக இருக்கும். ரைட், இப்போ எங்களுக்கு என்ன மெக்னீசியம் குளோரைட் வந்து கிடைக்குது. சரி, படிமுறை நாலு, படிமுறை நாலில் இப்போ அடுத்த படிமுறைக்கு போகிற நாலாவதுல இப்போ இங்கே கிடைக்க கிடைக்கப்பட்ட எங்களோட மெக்னீசியம் குளோரைட்டுக்கு நாங்கள் வெப்பம் ஏற்றம். மெக்னீசியம் குளோரைட் வடித்து எடுத்துட்டோம். வடித்தெடுத்த இந்த ஏக்கோஸுக்கு என்ன செய்கிறோம், வெப்பம் ஏற்றம். அப்போ வெப்பம் ஏற்றும் போது என்ன செய்யும், வெப்பமேற்றினா இதில் முக்கியமாக பதினாறு வீதம் ஈரப்பதன் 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 இருக்கிறதுக்கு அளவு பதினாறு வீதத்தை விட குறைந்த அளவில் ஈரப்பதன் இருக்கிற அளவு வரையும் வரை வெப்பமேற்றல் வெப்பமேற்றல் நடக்குது. இப்போ வெப்பமேற்றல் நடந்தோன்னு என்ன செய்யும், மெக்னீசியம் குளோரைட் இது வந்து குறைக்கப்படும். அப்போ இந்த இடத்துல என்ன செய்யும், இந்த நீரின் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் வந்து இவ்வளோதான் இருக்கும். அப்போ இது ஒரு ஒரு சிக்கலைனை உருவாக்கும். எப்படியான சிக்கலைன்களை உருவாக்கும்னு சொன்னால் பார்ப்போம். வெப்பமேற்றி இந்த எம்ஜி சிஎல் டூ வந்து சிக்ஸ் ஹெச் டூ ஓவாக இருந்த அந்த இது வந்து நேரடியாக எங்களுக்கு என்னவா இருக்கும்? எம்ஜிசிஎல் டூ நாலு ஹெச் டூ ஓ வரையும், மிச்சம் ஹெச் டூ ஓ லிக்யூடாக ஆவியாக கேஸாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பாருங்கள், எம்ஜிசிஎல் டூ அங்கால நாலு ஹெச் டூ ஓவாக இருந்தது, எம்ஜிசிஎல் டூ ரெண்டு ஹெச் டூ ஓன்ற சிக்கலைனோட கேஸோ லிக்விடோ ஏதோ விதமாக வெளியில் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி ஒரு நிலையில் உருவாக்கும். இப்போ இந்த இதுக்கு கொண்டு வரத்துக்கு நாங்கள் வெப்பநிலை வந்து எழுநூறு பாகையிலிருந்து தொள்ளாயிரம் பாகை சி வரையும் இந்த வெப்பநிலை வந்து கொண்டு வர வேண்டியிருக்கும். இப்போ இந்த வெப்பநிலை என்ன இதில் கருத்து என்ன சொன்னால், உண்மையிலேயே எம்ஜிசிஎல் டூனுடைய உருகுநிலை பார்த்தீங்கன்னா, உருகுநிலை உருகுநிலை அதாவது M G C L two P O P O M C T C L two, அதாவது எஸ் இப்படி இருக்கிற ஒரு உருகுநிலை வந்து எங்களுக்கு எழுநூற்றி பதினாலு பாகை சியாக இருக்கு. அப்போ ரெண்டுக்கும் இடையில கொண்டு வரோம். அப்படி கொண்டு வரும்போது என்ன நடக்கும்? இந்த எம்ஜிசிஎல் டூ மட்டுமே எங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். காரணம் என்ன, இதை வச்சு படிநிலை அஞ்சாவதுல நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதோட தொடர்ச்சியான படிநிலையாக எடுக்கலாம். இல்லாட்டி படிநிலை அஞ்சாவதுல நாங்கள் எம்ஜிசிஎல் டூவை மின்பகுப்பு செய்ய போகிறோம். எம்ஜிசிஎல் டூவை இதை உருகிய எம்ஜிசிஎல் டூவை நாங்கள் என்ன செய்யோம், மின் பகுப்பு செய்வோம். கடைசி மின்பகுப்பு செய்வோம். அப்போ இந்த மின்பகுப்பு செஞ்சமாக இருந்தால் அந்த மின்பகுப்புல இருந்து நாங்கள் என்ன செய்யலாம், அப்போ படிநிலை அஞ்சு எடுக்கலாம், படிநிலையை தொடர்ச்சியான நாலனும் எடுக்கலாம். இதில் சரிதானே, படிநிலை நாலென்ற நிலையும் கதைக்கலாம் சில நேரம், இல்லாட்டி இது அஞ்சுன்னு சொல்லலாம். என்ன செய்ய போகிறோம் நாங்கன்னா மின்பகுப்பு செய்வோம். அப்போ மின்பகுப்பு எப்படி செய்வோம்னு சொல்லி சொன்னால், இப்போ எங்கள்கிட்ட உருகிய எதுக்கு உருகிய எம்ஜிசிஎல் டூ இருக்குது, உருகிய எம்ஜிசிஎல் டூ இருக்குது. அதை எப்படி மின்பகுப்பு செய்கிறோம்னு சொன்னால், அதை ரெண்டு விதமான இது வளமையாக மின்பகுப்புன்னு சொன்னால் எங்கள்கிட்ட என்ன இருக்கணும், அனோட் ஒன்று இருக்கணும், கதாட் ஒன்று இருக்கணும். இதுதான் எங்களோட ஷெடியூல். சரிதானே, ரைட். இப்போ இதுக்குள்ள அனோட் ஒன்று வைப்போம். ஓகே, இதோட கதோட் ஒன்று வைப்போம். சரி, இப்போ இதில் முக்கியமான விஷயம் இந்த மின்பகுப்பை பொறுத்தவரையில் என்ன செய்யணும், ரெண்டுமே வித்தியாசமானதாக இருக்கண்டா, அதாவது தாக்கம் அடையக்கூடிய இதுகள் வரும்னு சொன்னால் நாங்கள் அதை உதாரணமாக இப்போ அனோட்டை வந்து நாங்கள் காரியத்தில் எடுக்கிறோம். ஏன்னா அது இன்னொன்றோட தாக்கம் அடையும்னு சொன்னால் அதை நாங்கள் அனோட்டுன்னு சொல்லுவோம். அனோட்டு.
அனோட்டு. சரியா? இந்த அனோட்டுன்றது ப்ளஸ் என்னுவோம். ஓகே, இங்கே நாங்கள் மின்பகுப்பு செய்யும்போது ப்ளஸ்ஸை கொடுக்கலாம், மைனஸ் இப்படி காட்டுவோம் நாங்கள். ரைட், இப்போ மின்பகுப்பு செய்யலாம். இதில் இருக்கிற யார்? உண்மையாக எம்ஜி சிஎல் டூவினுடைய லிக்விட் தான் இருக்குது. அதாவது உருகிய நிலையில் உள்ள எம்ஜிசிஎல் டூ. இது அனோட். இப்போ இந்த அனோட்டில் நடக்கிற விஷயம் எப்படின்னா, இங்கே சிஎல் வந்து அதாவது சிஎல் மைனஸ் நேரடியாக சிஎல் டூவாக வரும். சரிதானே? சிஎல் டூவாக எங்கள்கிட்ட படிஞ்சு கிடைக்கும். சரியா? ரைட். இப்போ ரெண்டு இ நாங்கள் சாப்பிடுறதுக்காக எடுக்கப்போ ரெண்டு வரணும். அனோட்டில் க தாக்கம். சரி, இப்போ கதோட் எடுத்தோம்னா கதோட் இருக்குது எங்கள்கிட்ட, கதோட்டு வரும், கதோட்டு வரும். ஆ உருக்கு பாவிக்கிறோம், இது உருக்கு பாவிக்கிறாங்க. அப்போ கதோட் வந்து இண்டஸ்ட்ரியல் தானே இது, ஆகவே இதுக்கு உருக்கு பாவிக்கிறாங்க. உருக்கு எப்படி பாவிக்கும் போது இதில் வந்து என்ன செய்யும்னு சொன்னால் எம்ஜி டூ ப்ளஸ் வந்து ரெண்டு இழந்து எம்ஜி சொல்லிடாக இங்கே வரும். அப்போ எங்களுக்கு தேவை யார்? இவர் தான், இவரை தான். அப்போ கதோட்டில் இருந்து நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ திரவமாக இங்கே என்ன செய்யும்? சாரி, இதில் லிக்விட்னா லிக்விட் லிக்விட் திரவ நிலையில் அது படியக்கூடியா இருக்கும். அப்போ இந்த இடத்துல முக்கியம் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இது அறுநூற்றி ஐம்பது பாக சி தொடக்கம் எழுநூறு பாக சியில் இந்த மின்பகுப்பு நடக்கும், மின்பகுப்பு நடக்கும். இந்த நிலையில தான் இவரை நாங்கள் உருகிய நிலையில் எடுக்கலாம். அப்போ ஏன் எழுநூற்றி பதினாலு பாக சி தான் எம்ஜியினுடைய என்ன உருகு நிலை, உருகு நிலை. ஆகவே இது மின்பகுப்பில் இந்த வெப்பநிலையில் மெயின்டைன் பண்ணணும். இந்த மே வெப்பநிலை கட்டாயமாக இதுக்கு மெயின்டைன் பண்ணணும். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு என்ன நடக்கும்? எம்ஜி எம்ஜி ஒரு லிக்விட் ஃபார்மில் எங்களுக்கு மின்பகுப்பில் கிடைக்கும். இவ்வளவுதான் இந்த Dow முறையில் எம்ஜி தயாரிப்பு முறை. இதில் உள்ள சில விடயங்களில் ஒன்று நாங்கள் பார்க்கலாம், எம்ஜியினுடைய பயன்பாடு. ஏன் நாங்கள் இந்த எம்ஜியை இப்படி தயாரித்து எடுக்க போகிறோம்? அப்போ எம்ஜியினுடைய பயன்பாடு பயன்பாடு ஒன்று வந்து அதாவது உறுதியான உலோகத்தை உருவாக்குறதுக்காக, உறுதியான உலோகங்களை உருவாக்குறதுக்கு, உலோகங்களை உருவாக்குறதுக்கு அந்த அடிப்படையில் ஒன்று வந்து ஆகாய ஆகாய விமான கமா வாகன உதிரிப்பாகங்கள், எங்களுக்கு இது பயன்படுத்துறது உதிரிப்பாகங்கள் தயாரிப்பதற்கு தயாரிப்பதற்கு சரிதானே? ரைட். அடுத்தது இந்த முறையில் இருக்கிற பிரதிகூலம். இதை அனுகூலம்னு சொல்லலாம். அனுகூலம் நாங்கள் எடுக்கிறோம், இதால் எங்களுக்கு கிடைக்கிறது அனுகூலம். இது பிரதிகூலம் என்னண்டா, பிரதிகூலம் முக்கியமாக இதில் பிரதிகூலம் வந்து இந்த வெப்பநிலை, அதாவது இந்த வெப்பநிலை அடைய வைக்கணும். அதாவது அறுநூற்றி ஐம்பது பாகை சி தொடக்கம் எழுநூ எழுநூறு பாகை சி வரை ஒரு உதிரி வெப்பநிலையை மெ மெயின்டைன் பண்ணுறதுக்காக பெருமளவிலான பெருமளவிலான என்ன செய்யணும், பெட்ரோலிய பெட்ரோலிய எரிபொருள் பாவிக்கணும், பாவித்தல் கமா இந்த டொலமைட் இருக்குது தானே, டொலமைட்டை நாங்கள் வெப்பமாக்கும்போது வெப்பம் ஆக்கும்போது என்ன செய்யுது, கார்பன் டைஆக்சைடு வெளியில் வரும். அப்போ ரெண்டு முறையிலையும் கார்பன் டை ஆக்சைடு வெளியில் வரும். இதால் என்ன செய்யுது, சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது. சரிதானே? இதான் இதோடைய பிரதிகூலமாக இருக்கும். ரைட். இவ்வளவுதான் இந்த இண்டஸ்ட்ரியலில் எம்ஜி தயாரிப்புக்குரிய இதாக இருக்கும். சப்ஸ்கிரைப், கண்டாக்ட். நன்றி.